என் பேர் ஆர் கோகிலா. நான் Tiruppur சிட்டி ஏஆர்ல கிரேட் 2 போலீஸா இப்பதான் ஜாயின் பண்ணேன். புது புது பிசி. நாங்க வந்து நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே, அதனால ஸ்பெஷலா வெஹிக்கிள் செக்அப்ல நானு அப்புறம் வந்து AR sir police, SI sir Prabhudeva sir, அப்புறம் IS sir வந்திருந்தாரு. அப்போ வந்து நைட் ஒரு 12:30 இருக்கும். அப்ப வந்து ஒரு ஆட்டோ எங்களை வந்து கிராஸ் பண்ணுச்சு. அதுல வந்து ஒரு லேடி வந்து கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. அங்க போயிட்டு நாங்க வந்து வண்டி ஆட்டோ நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு உள்ள போய் பார்த்தா பேபி பான் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கு. பேபியோட ஹெட் எல்லாம் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆல்ரெடி நர்சிங் படிச்சதுனால எனக்கு அதை பத்தி தெரியும். அதனால நான் சொன்ன சார் வந்துட்டு நான் முன்னாடி போய் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அவங்க. நான் முன்னாடி போய் ஸ்ட்ரக்சர் ரெடி பண்றோமா, நீங்க பின்னாடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க ஆட்டோல பின்னாடி போனோம். கூட வந்து அவங்க நார்த் இந்தியன்ஸ், அவங்க ஹஸ்பண்டும் கூட இருந்தாங்க. நாங்க போறப்பயே பேபி வந்து பான் ஆக ஆரம்பிச்சு, பான் ஆயிடுச்சு, ஃபுல்லாவே பான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு பேபி நல்லா ரப் பண்ணி, நான் எனக்கு தெரியும் அதை பத்தி நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்க போய் தான் தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ணி டாக்டர் வந்தாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ணி பேபி வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பேபியும் அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு. அதனால அதை பத்தி எனக்கு பயம் இல்லை. நான் நல்லா தான் பண்ணேன்.